ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. அதில் எடுத்துக்காட்டு2 பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்குறோம். ரோம்பஸ் என்ற சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை கண்டுபிடி. குறிப்பு: இங்கு ஓ என்பது எழுத்தானது வட்ட வடிவில் உள்ளது. ஓ வந்து இது எழுத்து, இது வட்ட வடிவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு எவ்வளோ ஏழு லெட்டர்ஸ் வருதுங்களா, அதனால 7 கட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு 1, இந்த சைடு 1. அப்போது இது எழுத்துக்கள் தானே, அதனால எழுத்துக்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்களா, அதனால சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கைன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு லெட்டராக கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. அப்போ எழுதிய பிறகு பாருங்கள், ஆறை வந்து எந்த மாதிரியும் பிரிக்க முடியாது சமமாக, அதனால இது 0. ஹெச் பார்த்தீங்கன்னா இங்கே நடுவுலையும் இந்த மாதிரி பாதியாக பிரிச்சிங்கன்னா சமமாக தான் பிரியும், அதனால இதுக்கு சமச்சீர் கோடு 2 வரும். அதே ஓனா இது வட்ட வடிவம்னு சொல்லியிருக்காங்க. வட்ட வடிவத்துக்கு எண்ணில் அடங்காதது போயினே இருக்கும், அதுக்கு எவ்வளோ சமச்சீர் கோடு வேணாலும் வந்துனே இருக்கும், அதனால இது எண்ணில் அடங்காததுன்னு எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் எம்மு பாருங்கள், எம்மு இப்படி கொடுத்துருக்காங்களே, எம்மு பார்த்தீங்கன்னா நடுவுலேருந்து இப்படி பிரிச்சிங்கன்னா ஒரு சமச்சீர் கோடு வரும். இப்படி பிரிச்சிங்கன்னா சமமாக வராது, இந்த மாதிரி ஒன்றே ஒன்று தான் வரும், அதனால இதுக்கு 1. அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிக்க முடியாது, அது சமமாக வராது. இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா பி சமமாக வரும், அப்போது இதுக்கும் ஒரு சமச்சீர் கோடு. அதுக்கப்புறம் யூ பார்த்தீங்கன்னா யூக்கும் அதே மாதிரி தான், நடுவில் சென்டரில் பிரிச்சிங்கன்னா ரெண்டு சைடும் பாதி பாதி சமமாக இருக்கும், அது இதுக்கும் சமச்சீர் கோடு வந்து 1 தான் வரும். அதுக்கப்புறம் எஸ் பார்த்தீங்கன்னா எஸ் எந்த மாதிரியும் பிரிக்க முடியாது, இந்த மாதிரியும் பிரிக்க முடியாது, இந்த மாதிரியும் பிரிக்க முடியாது, இந்த மாதிரியும் பிரிக்க முடியாது, அதனால இது 0 சமச்சீர் கோடு. புரிஞ்சுதுங்களா? எடுத்துக்காட்டு2 அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.